இன்னைக்கு வீடியோல 3 நிமிஷத்துல E Commerce online website எப்படி கிரியேட் பண்றது அப்படின்ற, அதுக்கு நம்ம முதல்ல profree.in அப்படின்ற வெப்சைட்டுக்கு போகணும். இப்ப பாத்தீங்களா, இதுலயே இருக்கும் "Get your business website in 3 minutes" அப்படின்னு. இப்ப ஃபர்ஸ்ட் இருக்கு ஒரு ஃபுல் ஆன்லைன் இ காமர்ஸ் வெப்சைட்டை நம்ம ரூபாய் 999க்கு வாங்க முடியும். எப்படி இது வாங்குறதுன்னு பார்ப்போம். அந்த பட்டனை கிளிக் பண்ணினோம் அப்படின்னா பிசினஸ் டைப் கேட்கும். அதுல ஆன்லைன் ஷாப்பை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம கடை பேரு செலக்ட் பண்ணுங்க. என்ன வெப்சைட் நேம் வேணுமோ அதை டைப் பண்ணுங்க. இப்ப நான் அதுல எம்பிஆர் ஷாப் அப்படின்னு கொடுக்கிறேன். அடுத்து நமக்கு என்ன மெயின் டொமைன் வேணுமோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இதுல profree.in, ai4.in அப்படின்னு ரெண்டு கொடுத்திருக்காங்க. இப்ப நான் அதுல இருந்து ipo.in select பண்ணியிருக்கேன். அடுத்து அது இருக்கா அப்படின்னு செக் பண்ணியிருக்கேன். இப்ப அந்த டொமைன் இருக்கு. அடுத்ததா sign up option. Aadhaar number போட்ட உடனே அதுல வரக்கூடிய அடுத்தடுத்த ஸ்டெப் நம்ம ஃபாலோ பண்ணணும். அடுத்து ஆதார் ஓடிபி வரும். அதை டைப் பண்ணின இதுல ஆதார் நம்பர் டைப் பண்ணி பண்ணணும். சப் அட்ரஸ், மெயில் ஐடி எல்லாத்தையுமே கம்பல்சரி ஃபில் பண்ணணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட டொமைன் நேம் இருக்கும். எல்லாம் சரியா இருந்தா சப்மிட் கொடுக்கணும். அடுத்ததா இதுக்கான பேமெண்ட் ஆன்லைன்ல பே பண்ணிக்கலாம். நான் கியூஆர் மூலமா பண்றேன். பேமெண்ட் சக்சஸ் ஆயிடுச்சு. இப்ப இந்த ப்ராசஸ் 3 நிமிஷம் டைமர் ஓட ஆரம்பிச்சிடும். இந்த 3 நிமிஷத்துல நமக்கான வெப்சைட்டை ஆட்டோமேட்டிக்கா ஏஐ வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். 3 நிமிஷம் முடிஞ்சிடுச்சு. அடுத்த ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு வெப்சைட் கிரியேட்டர் அப்படின்ற பேஜ் ஓபன் ஆகும். அதுல கிரியேட் ஷாப் டிபி அப்படின்ற பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணணும். அடுத்ததா ரெண்டு பட்டன் நம்ம பேஜ்ல வரும். ஒன்னு கிரியேட் ஷாப் 1, இன்னொன்னு கிரியேட் ஷாப் 2. இதுல ஃபர்ஸ்ட் கிரியேட் ஷாப் 1 அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இப்ப ஷாப் 1 கிரியேட் ஆயிடுச்சு. அடுத்தது ஷாப் 2 பண்ணுங்க. இது சீக்கிரமா ஆயிடும். அடுத்தது சில ஸ்டெப்ஸ் இருக்கு. இதுல நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படிங்கிற பட்டனை மட்டும் பிரஸ் பண்ணா போதும்.
கடைசியா பாத்தீங்கன்னா அட்மின் அக்கவுண்ட். இதுல டீபால்ட்டா user name admin, email ID admin admin.com, password 123456 அப்படின்னு இருக்கும். இந்த ஸ்டெப்பை ஃபினிஷ் கொடுத்துடுங்க. இப்ப நமக்கான வெப்சைட் வந்து கிரியேட் ஆயிடுச்சு. இதுக்கு எந்த ஒரு வெப்சைட் டெவலப்பர் தேவையில்ல. இதுக்குன்னு தனியா எந்த நாலேஜ் தேவையில்ல. செல்போன் யூஸ் பண்ற மாதிரி தாங்க ஈஸியா கிரியேட் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்து எப்படி வெப்சைட்டை மாத்தி அமைக்குது, எப்படி ப்ராடக்ட் இதுல சேல் பண்றது, எப்படி பேனர் செட் பண்றதுன்னு எல்லாமே அடுத்தடுத்த வீடியோல கொடுத்து இருக்கோம் பாருங்க. உங்க பொருட்களை ஆன்லைன் பண்ணுங்க. 24 மணி நேரமும் உங்கள் வாடிக்கையாளர்களிடம் ஆர்டர் பெறுங்க. சக்சஸ் பண்ணுங்க. All the best. நன்றி.